உங்களை மாதிரி இன்னொரு நாட்டோட இடத்த ஆட்டைய போகிறதெல்லாம் எங்கள் வேலை இல்லைப்பா, இன்னொரு நாட்டோட வளர்ச்சிக்காண்டி உழைக்கிறது தான் எங்கள் வேலை. இப்படி தாங்க நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து vietnam விஷயத்தில் சீனாவுக்கு ஒரு பெரிய ஊமை குத்தா குத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சீனாவை பொறுத்த வரைக்கும் தென்சீன கடல் பகுதி ஃபுல்லாக என்னோடது தான், இது என்னோட பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கிரமிப்பு வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள சின்ன சின்ன நாடுகள் எல்லாத்தையுமே மிரட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் ஏசியன் நேஷன்ஸ்க்கு என்ன ஒரு சப்போர்ட்டை கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் தான் பிலிப்பைன்ஸ் வந்து சைனா வந்து கவுண்டர் பண்ணுறதுக்காண்டி நம்ம கிட்ட இருந்து பிரம்மோஸ் மிசைலை வந்து வாங்கினாங்க. இது போக குட்டி குட்டி நாடுகளுக்கு நம்ம நிறைய ஹெல்ப் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, வியட்நாமோட பிரதமர் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து பயணம் வந்தார். அந்த ஒரு பயணத்தில் ரெண்டு நாட்டு பிரதமர்களும் நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணாங்கங்க. இதுலேயும் நம்ம இந்தியா வந்து வியட்நாமுக்கு $300 மில்லியன் கிரெடிட் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு கடனை கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, vietnam வந்து அவங்களோட கடல் பிராந்தியத்தை பாதுகாப்பாக வந்து பார்த்துக்கணும், சீனாவிட்ட இருந்து அவங்கள தற்காத்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு கிரெடிட் லைனை வந்து கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் வியட்நாமும் வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணணும், இன்னும் எங்களோட ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அக்ரிமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து சைன் பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு பிரதமர் மோடி அவர்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னார் பாருங்க, அது தாங்க மிகப்பெரிய ஹைலைட்டாக வந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் எப்பயுமே ஒரு நாட்டோட வளர்ச்சிக்காண்டி தான் பாடுபடுவோம், எல்லை விரிவாக்க கொள்கையிலலாம் நாங்கள் ஈடுபடவே மாட்டோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து இருப்பாங்க, ஒரு சில நாடுகளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டையை போட்டுக்குவாங்க. ஆனால் நாங்கள் அப்படிலாம் வந்து இல்லை, நாங்கள் எக்ஸ்பேண்டிசமை வந்து ஃபாலோவே பண்ண மாட்டோம், நாங்கள் டெவலப்மெண்ட்டில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காருங்க. இவர் இந்த ஸ்பீச்சை கொடுத்ததை பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு, இவர் சீனாவோட பேரை சொல்லலைன்னா கூட டைரக்டாக சீனாவை தான் அட்டாக் பண்ணியிருக்காருன்னு சொல்லி. ஏன்னா இந்த வேலையெல்லாம் வேற யார் பண்ணுவா, சீனா தானே பண்ணுவாங்க. ஒரு நாட்டுக்கு போய் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடனை கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படியே அந்த நாட்டில் உள்ள ஸ்ட்ராட்டஜிக் பிளேசஸை வந்து இவங்க வந்து ஆட்டையை போட்டுருவாங்க. இது மாதிரி வேலைகளை தான் சீனா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதனால இந்த ஒரு விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி vietnam பிரதமர் முன்னிலையிலேயே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காருங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நல்லா சீனாவுக்கு உரைச்சிருக்கும் அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுது. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், ஏன்பா நம்ம இந்தோ பசிபிக் ரீஜியன்ல சைனாவோட பிரசன்ஸை குறைக்கணும், இந்தோ பசிபிக் ரீஜியன்ல நம்ம தான் முக்கிய பார்ட்னராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஏசியன் நேஷன்ஸ் கூட வந்து நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்றதுனால நமக்கு என்ன பிரயோஜனம், இதனால நமக்கு ஒரு பிரயோஜனமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் நினைக்கலாம். இதனால நமக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து இருக்குங்க.
இந்த ஒரு விஷயத்துல சீனாவோட பாலிசி அப்படியே நம்ம வந்து திரும்ப ஃபாலோ பண்றோம். ஏன்னா சைனாவை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து பண்ணுவாங்க, நம்ம இந்தியாவோட அண்டை நாடுகள் எல்லாத்தையுமே வளைச்சு போட்டுறணும், இந்தியாவுக்கு எதிராக திசை திருப்பி விடணும் அப்படின்றதுக்காண்டி பல முயற்சிகளை வந்து எடுத்திருக்காங்க. ஆனா அந்த முயற்சி எல்லாமே தோல்வியில தான் போய் முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்தியாவும் பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ வந்து சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸ், vietnam இது மாதிரி ஏசியன் நேஷன்ஸுக்கும் பல பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. தொடர்ந்து அவங்க அட்டாக் பண்ண போறது, அவங்க திரும்ப கவுண்டர் நடவடிக்கை எடுக்கிறது, இதுதான் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்துகிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம ஏசியன் நேஷன்ஸ் கூட போய் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து சீனாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தா வந்து அமையும். அவங்க போய் அட்டாக் பண்ற சமயத்துல வந்து நம்ம வந்து அந்த குட்டி குட்டி நாடுகளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். இது மூலமா நம்ம சீனாவுக்கு வந்து பெரிய பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்க முடியும். ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கூட கூட்டணி சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரி வேலைகளை வந்து பண்றாங்க. இவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி கூட்டணி வந்து அமைக்கும் போது நம்ம வந்து ஏசியன் நேஷன்ஸ் கூட சேர்ந்து நல்ல ஒரு கூட்டணி வந்து அமைக்க முடியும். இதனால தான் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஏசியன் நேஷன்ஸ் கூட அந்த அளவுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகளில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில தான் இப்போ வியட்நாமுக்கு கூட வந்து நம்ம இந்த ஒரு கிரெடிட் லைனை வந்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரிலாம் நம்ம இந்தியா பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் சீனா ரொம்ப தெளிவாக ஏசியன் நேஷன்ஸை வந்து தனித்து விடப்படணும், அவங்க மேலே அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பப்போ பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளவு ஏன், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கூட சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஏசியன் நேஷன்ஸ் வந்து சுப்பீரியர் பவர் நாடுகள் கிட்ட இருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்ப்பா, ஏன்னா உங்களை யூஸ் பண்ணி அவங்க நிறைய காய்களை நகர்த்தணும்னு நினைக்கிறாங்க, சொல்ல போனோம்னா உங்களை ஒரு செஸ் காயின்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அப்பவே பேசியிருந்தாரு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏசியன் நேஷன்ஸ்ல வந்து நம்ம இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸ்லாம் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னா சீனானால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவை அந்த நாடுகள் கூட அண்டை விடக்கூடாது, எப்படியாவது ஏசியன் நேஷன்ஸை தனித்து விட பண்ணணும்னு சொல்லி மாற்றி மாற்றி தாக்குதல் வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்துல நம்ம இந்தியா வந்து ரொம்ப தெளிவாக வந்திருக்காங்க. எந்தெந்த நாடுகளுக்கு எந்தெந்த இடத்துல ஹெல்ப் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு ஏசியன் நேஷன்ஸ் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு பலவிதமான முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் ஏசியன் நேஷன்ஸ் கூட மற்ற மற்ற கண்ட்ரிஸ் வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறதை பொறுத்துக்க முடியாம தான் சீனா வந்து மாற்றி மாற்றி இந்த நாடுகள் மேலே தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு கூட முன்னாடி கூட என்ன ஆச்சு அப்படின்னா, பிலிப்பைன்ஸ் நேவியை போய் சைனீஸ் நேவி வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அதான் அட்டாக்னா எப்படி, கையில் கம்பு, குச்சி, கத்தி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்கள வந்து அட்டாக் பண்ணாங்க.
இதனால பிலிப்பைன்ஸோட ஆர்மிக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இன்ஜுரி வந்து ஏற்பட்டுச்சு. அந்த ஒரு சமயத்துல பிலிப்பைன்ஸோட மிலிட்ரி எக்ஸ்பர்ட் வந்து இந்தியாவை பத்தி ஒரு முக்கியமான கருத்து வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சைனீஸ் நேவி பண்ண இந்த விஷயத்தை பார்க்கும்போது எங்களுக்கு கல்வான் பள்ளத்தாக்குல நடந்த ஒரு தாக்குதல் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அந்த ஒரு தாக்குதல்ல சீன ராணுவம் வந்து இந்தியாவை அட்டாக் பண்ண வந்தாங்க. அந்த சமயத்துல இந்திய ராணுவம் வந்து சீனாவுக்கு தகுந்த பதிலடி வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சீனா வந்து இந்தியா பக்கம் தலை வச்சே படுக்கல. இந்த மாதிரி ஒரு பதிலடியை தான் நாங்கள் வந்து கொடுக்காம விட்டுட்டோம். இந்த மாதிரி ஒரு பதிலடியை நாங்கள் கொடுத்துருந்தோம் அப்படின்னா பிலிப்பைன்ஸ் யாருன்னு சொல்லி சீனாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதை தான் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி இந்தியாவை பற்றி ரொம்ப பெருமையாக பிலிப்பைன்ஸ் வந்து பேசியிருந்தாங்க. இதெல்லாம் சீனாவுக்கு வந்து மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. ஸோ இதை பார்க்கும்போதே வந்து தெரியுது சீனா வந்து சவுத் சைனா சீல எந்த அளவுக்கு வந்து அவங்களோட அராஜகத்தை வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன வந்து நினைக்கிறாங்க அப்படின்னா, தென்சீன கடல் பகுதி ஃபுல்லாகவே என்னோட தான், அங்கே உள்ள வளங்களும் எனக்கு தான் வந்து சொந்தம், இதனால நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போவேன் அப்படின்னு சொல்லி குட்டி குட்டி நாடுகளை வந்து அட்டாக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம இந்தியா, அமெரிக்கா இது போன்ற நாடுகள் வந்து இந்த ஒரு விஷயத்துல தலையிடுறனால தான் சீனா வந்து கொஞ்சம் அடக்கி வாச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சீனானால ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இந்த vietnam விஷயத்துல வேற நம்ம இந்தியா வந்து சீனாவை டைரக்டாக கவுண்டர் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்த நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இதுக்கு வந்து சீனா என்ன தையா தக்கான்னு குதிக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா எப்போ இந்தியா வந்து சீனாவோட பேரையே சொல்லாம சீனா வந்து விமர்சனம் பண்ணா கூட உடனே குளோபல் டைம்ஸ்ல பக்கம் பக்கமா நியூஸை வந்து எழுத ஆரம்பிச்சிருவாங்க. இந்தியாவுக்கு எங்க மேல பொறாம, அதனாலதான் இந்தியா வந்து இப்படி பேசுறாங்க, நாங்க வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இதனாலதான் இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி வந்து பேசுவாங்க. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதா? அதனாலதான் சீனா ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி அதுக்கு தகுந்த நடவடிக்கையை நம்ம எடுக்கணும்னு சொல்லி இந்தியா வந்து வேற வேற மாஸ்டர் பிளான்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வகையில தான் இப்ப vietnam பிரதமரும் வந்து இந்தியாவுக்கு வந்து நிறைய முக்கியமான விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் ஏஷியன் நேஷன்ஸ் கூட வந்து ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றதுக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி விஷயங்களை பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னடியில் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.